நம்ம இலக்கியா இருந்துட்டு ரேவதியை வந்து இப்போ கௌதமுக்கு இப்போது அந்த ஆசீர்வாதத்தை வந்து பண்ண வச்சிட்டாங்க. அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அதே சமயம் வந்து இப்போ இப்போது நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு நம்ம ரேவதி கிட்ட வந்து இப்போ இன்னொரு ஒரு விஷயத்தை கேட்க போகிறாங்க. அதாவது கௌதமோட உண்மையான அப்பா யாருன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம ரேவதி பதில் சொல்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் கடைசியில் வந்து இப்போ வேற ஒரு விஷயத்துக்காக நம்ம ரேவதி வேற வழியே இல்லாமல் இந்த எஸ்எஸ்கே தான் கௌதமோட உண்மையான அப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல போகிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போது நம்ம கார்த்திக்கை காப்பாற்ற வேண்டிய நேரமும் வந்தாச்சு. அதே மாதிரி இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு துரத்த வேண்டிய ஒரு நேரமும் வந்தாச்சு. அதனால் இனிமேல் இந்த அஞ்சலியால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு பக்காவாக பிளான் போட்டு எல்லாத்தையுமே முடிக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியாவும் கௌதம் வந்துட்டு கோவிலுக்கு வந்து இந்த ப்ராஜெக்டை பற்றி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணலாம். அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ பிரிண்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சாமி முன்னாடி வச்சு ஆசீர்வாதம் வந்து வாங்கிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு ரேவதியை பார்த்ததுக்கப்புறமா, ரேவதி அத்தை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் புருஷன் வந்து நல்லா இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் அவருக்கு நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதமோட கண்ணெல்லாம் கட்டி ஆசீர்வாதம் வாங்க வச்சாங்க. இப்போது இந்த இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு மறுபடியும் மறுபடியும் தலையிடாமல் இருந்திருந்தாவே பிரச்சனையே கிடையாது. ஆனால் மறுபடியும் மறுபடியும் தலையிட்டு இந்த எஸ்எஸ்கேவே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட தலையில் மண்ணை வாரி போட்டுக்கிறாரு. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் இப்போது சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க. ரேவதியும் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கூட சேர்ந்துட்டாங்க. இத்தனை நாளாக எங்கே போயிருந்தாங்க என்ன ஏது அப்படின்றதெல்லாம் தெரியாது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம கௌதம் கூடயும் இலக்கியா கூடயும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது இந்த எஸ்எஸ்கே இருந்துக்கிட்டு மறுபடியும் அதாவது ஏற்கனவே ஒரிஜினல் பத்திரம் எங்கிட்ட தான் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அந்த பத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கையில் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த ஒரு பத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து பயங்கரமான பிரச்சனையை பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இந்த ஒரு பிரச்சனையில் இப்போது நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே அந்த அளவுக்கு ஆள் ஆயிட்டானா, அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமிஷனரும் வந்துட்டு விடாமல் இந்த எஸ்எஸ்கேவோட ஃபோனையும் அதுக்கப்புறம் அஞ்சலியோட ஃபோனையும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் பண்ணிகிட்டே இருந்ததில் கடைசியில் நம்ம கார்த்திக் எங்கே இருக்காங்க அப்படின்ற மிகப்பெரிய உண்மையை கண்டுபிடிச்சி காப்பாற்றி கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றிடுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் இருந்துக்கிட்டு கார்த்திக் வந்து காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனதுக்கப்புறமா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அதாவது அப்படி போகிறதுக்குள்ளேயே இன்னொரு ஒரு மிகப்பெரிய விஷயம் நம்ம கார்த்திக்கு தெரிய வந்துருச்சு. இப்போ அஞ்சலி தான் வந்து உன்னை கடத்தி வச்சிருந்தது அப்படின்றது எல்லாத்தையுமே சொன்னதுக்கப்புறமா ஆரம்பத்தில் கார்த்திக் நம்பாமல் இருந்திருந்தாரு. ஆனால் அப்புறம் நம்பிட்டார். ஆனால் அதே சமயம் இப்போது மகேஷ் இருக்கான் இல்லையா, அவன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே சொல்லிடுறான். அஞ்சலி இத்தனை நாளாக எதுக்காக இந்த ட்ராமாவை போட்டிருந்தா, அவளோட வயிற்றுல குழந்தையே இல்லை, அவளால் கர்ப்பமே ஆக முடியாது அப்படிங்கிற எல்லாத்தையுமே சொன்னதுக்கப்புறமா கார்த்திக்கு பயங்கர கோவம் ஆனது மட்டும் இல்லாமல் அப்போது சொத்துக்காக தான் இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட வாழ்கிற மாதிரி நடிச்சிட்டு இருந்திருக்கா இவ அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அஞ்சலியை கழுத்தை பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா வெளியே தள்ள போகிறாங்க. இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் நல்லா ஆட்டம் காட்டிட்டு இருந்தா இல்லையா, இப்போது நம்ம கார்த்திக்கு உண்மை எல்லாமே தெரிய வந்து அஞ்சலியை அடித்து விரட்டிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.